ஏதோ இதுதான் சொல்கிற மாதிரியும் இல்லை. அப்போதுலேருந்து இன்னி வரைக்கும் ஜீன்ஸ் தான். நீங்கள் போகணுன்னு சொல்கிறேன் நான். அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் அதாவது ஒரு பார்த்தா இது ஒரு பாஸ்டரு அப்படி சொல்கிற மாதிரியும் இல்லை. அந்த மாதிரி ஒரு வஸ்திரம் இருந்தாலும் தூரத்துலேருந்து பார்த்தா கூட 10 பேர் கையெடுத்து கும்பிடுவோம், ஐயா சோத்திரம் ஐயான்னு. இது கிட்ட முகமாக பார்த்தா தான் தெரியும், ஐயோ இவர் நம்ம பிரதரு அப்படின்வாங்க. இது it took lot of years also to reach. இந்த அடையாளங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் வந்து என்னை நடத்தவே இல்லை. படித்த காலத்துலேருந்து மெரைன் அந்த சூட்டு போட விடல. எந்த துறையில் நான் படித்தாலும் அந்த துறைக்கு ஏற்ற ஒரு தொழில்நுட்ப ஒரு வஸ்திரம் இருக்கும். அந்த வஸ்திரத்தை போடவே கர்த்தர் விட்டதில்லை. அடையாளம் இருக்கக்கூடாது உனக்கு. எனக்கு அது புரியவே இல்லை. தேவன் பயன்படுத்துகிற மனுஷனுக்கு அடையாளம் என்பது இருக்கக்கூடாது என்பதிலே கர்த்தர் வைராகி வாஞ்சியாக இருக்கிறார். This is very deep. இது ஒரு ஆழமான ஒரு பாடம். இது வேத பாடத்தில் அடையாளம் என்பது என்ன? மார்க்கத்தின்படி பரிசேயன், பென்யமின் கோத்திரத்தான், குலத்தின்படி யூதன், பவுல். நம்ம பவுல், ஆனால் he was known as Saul. சவுலாக தான் எல்லாருக்கும் தெரியும். எத்தையும் மாற்றி விட்டார். சவுலே பவுலாக மாற்றிட்டார். பவுல் என்றால் தான் பரிசுத்தவான்களுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும் சவுலாக இருந்து பவுலாக மாறினவன். பேர் சில பேர் அது என்ன நோக்கத்தில் மாற்றுறாங்களோ தெரில, வெஸ்டர்ன் நேம் பிடிச்சி மாற்றிக்கிறாங்களா என்னன்னு தெரில, அது வேறு கேட்டகரி. பேரை மாற்றிக்கிறது அதெல்லாம். நான் அந்த பேர் கூட எனக்கு மாறல, அதே பேர் தான் இனி வரைக்கும். என்னென்னமோ கர்த்தர் நடத்தின வைத்த சாட்சியாகவும் சொல்கிறேன், செய்தியாகவும் சொல்கிறேன், இது வெளிப்பாடாகவும் சொல்கிறேன். ஒரு ஐடென்டிஃபிகேஷனும் மாறல, வீடு மாறல, வசிக்கிற இடம் மாறல. எல்லாரும் அழகாக எனக்கு தெரிஞ்சு என் கூட ஊழியத்தில் வந்த ஜனங்க, அதாவது எல்லாம் ஒன்றா வரல, சபையில் சொல்கிறேன். சில பேர் வட இந்தியாவுக்கு போனாங்க, சில பேர் தென் மாவட்டத்தில் போனாங்க, சில பேர் நாட்டை விட்டு அந்த காலத்தில் போயிட்டாங்க. நம்ம பார்த்தா கடைசி வரைக்கும் திண்ணனூர் தானா? தேவன் உங்களை எங்கு வைக்கிறாரோ அங்கே இருங்க. தேவன் உங்களை என்ன உடுத்த சொல்கிறாரோ அதை உடுத்துங்க. தேவன் என்ன கொடுக்குறாரோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் சுய விருப்பம் என்பதே அந்த இடமே கிடையாது. இது is a path of the minister. ஊழியக்காரனுடைய பாதை சொல்கிறேன். நீங்கள் சத்தியத்தை சொன்னால் எல்லாம் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அது கூட இருக்கக்கூடாது. அந்த இருதயம் அப்படி முழுசும் கர்த்தருக்கே இருக்கணும். உங்கள் வேலை என்ன? தீர்க்கதரிசனம் உரைக்கணும்னா உரைக்கணும். அதுக்குரிய விளைவுகள்லாம்.